ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இளசை இப்ராஹிம். நீங்க நம்ம தூக்கணாங்குருவி கூடு எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க. இங்க ஒரு இடத்துல வந்து தூக்கணாங்குருவி கூடு தொங்கிட்டு இருந்துச்சு. So, நம்ம லைவா பார்ப்போம் வாங்க. இதுதான் தூக்கணாங்குருவி கூடு. இங்க இருக்கு பாத்தீங்களா? இப்படிதான் வந்து இந்த கூடு தொங்கிட்டு இருக்கும். இந்த தூக்கணாங்குருவி வந்து எப்படி இருக்குன்னா, உள்ள வந்து ஒரு சீக்ரெட் ரூம் மாதிரி கட்டிருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஆன்லைன்ல பார்த்துருந்தோம். நம்ம தச்சன் இந்த சைடு வந்தப்ப இந்த தூக்கணாங்குருவி கூட பார்த்தோம். உங்க நீங்களா தூக்கணாங்குருவி கூடு எங்க பாத்துக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. பார்த்தோம்னா தாத்தா பூ செடியை பத்தி பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி களை செடிகளா இருக்கும், அது வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதை மாதிரி பூ இருக்கும். இது வந்து நம்ம நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரியும், சில பேர் சின்ன பையங்களுக்கும் தெரியும். தாத்தா பூன்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னா, எப்படி அண்ணன் இதை பிடிச்சிக்கணும், பிடிச்சிட்டு கரெக்டாக இல்லை சுண்டும் போது இப்படி இது தலை பறந்துடும். ஸோ தாத்தா தலை பறந்து சரி ஃபன்னாக சொல்லுவாங்க. நம்ம எடுத்து எடுத்து பூ ஒரு பூவா எடுத்து எடுத்து ஆடலாம். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம இலசை இப்ராஹிம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.